10 விஷயங்கள் நபிமார்களின் சுன்னத்துகளில் கட்டுப்பட்டது. மீசையை கத்தரிப்பது, தாடியை வளர்ப்பது, மிஸ்வாக் செய்வது, பல் துலக்குவது, மூக்கிற்கு தண்ணீர் செலுத்துவது, நகம் வெட்டுவது, விரல்களுடைய இணைப்புகளையும் அவ்விதமே உடம்பில் அழுக்கு படியக்கூடிய காது மூக்குடைய துவாரங்களை பேணுதலாக கழுவுவது, அக்குள் முடியை பிடுங்குவது, வெட்கஸ்தல ரோமத்தை சிரைப்பது, தண்ணீரினால் சுத்தம் செய்வது ஆகியவை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மிஸ்வாக் செய்து வாயை சுத்தம் செய்யக்கூடியது மேலும் அல்லாஹு தஆலாவுடைய திருப்திக்கு காரணமாக இருக்கிறது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் முஸ்லீம், நசாஇ. இதை போன்ற சிறப்பான சிறிய ஹதீஸ்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பிளேலிஸ்டில் சென்று மற்ற பயான்களையும் பார்த்து பயனடையுங்கள். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹ்ஃபிரத்துஹு.